ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு சில விஷயம் செஞ்சு பேரை எடுத்து மேலே போக முயற்சி பண்ணுறார். உதாரணத்துக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது, பஸ்ஸில் ஃப்ரீ, அப்புறம் இல்லம் தேடி கல்வி, அப்புறம் மக்களை தேடி மருத்துவம், இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட நல்ல திட்டங்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேணாம்.
இந்த தேர்தலில் இந்த மக்கள் நல திட்டங்களும் சரி, பெண்களுடைய ஆதரவும் முதல்வருக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே.
அதில் வந்து விஜயால் ஒரு தலைவலி காத்து கொண்டிருக்கிறது. விஜய் வந்து ஓட்டை பிரிப்பார், ஓட்டு வாங்குவார், ஆனால் ஜெயிக்க மாட்டார். இப்போ விஜய் வந்து யாரோட ஓட்டு எடுக்க போகிறாரு ஒரு பிரச்சனை இருக்குது. அரசாங்கம் 1000 ரூபாய் கொடுக்குது, பெண்களுக்கு தேடி தேடி பார்த்து கொடுத்தது. ஆனால் பெண் வாக்காளர்களை, இளம் வாக்காளர்கள் நிறைய பேர் விஜய் அண்ணா அழகாக இருக்காருன்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல. இது கொடுக்குற தைரியம் தான் நிறைய பேர் விஜய் கான்ஃபிடென்ட்டாக இருங்க ஜெயிச்சிருவார் அப்படின்றாங்க. பாஜக பின்னாடி திமுக போய் ஒளிய பார்க்குது. அண்ணா திமுக என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் வந்து மாற்று அப்படி இப்படின்னு திமுக பின்னாடி நின்று ஒளிஞ்சு அரசியல் பண்ண பார்க்குது. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுதுன்னா, விஜய்க்கு பின்னாடி நின்று ஒரு அரசியல் பண்ணணும். விஜய் என்ன நினைக்கிறாரு, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க எல்லாருமே ஜோம்பிஸ் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க கட்சிக்குவாங்க தேர்தல் நேரத்தில். இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு விஜய் பற்றி பேசுகிறாங்க. பிஜேபி வரும்போது ஆட்டோ பாம்போடு வரும் கையில், பெரிய பெரிய time bomb, atom bomb, ED bomb, CBI bomb, income tax bomb, அது மாதிரி எல்லாம் ஏஜென்சியோடு தான் வருவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரே ஒரு சிபிஐ வழக்கு ஒரு 3 நாள் 4 நாள் விசாரணைன்னும் போது கப்சுப்புன்னு ஆகுறீங்க, அமைதி காக்குறீங்க. ஆனால் இந்த பெரிய கட்சி திமுகவுக்கு பெரிய சவால், அண்ணா திமுக வந்து 3வது இடம் போய்விடும். அது வந்து ஒரு யதார்த்தத்துக்கு இல்லாத ஒரு நிலையான ஒரு பேச்சு. சென்னையில் கொஞ்சம் பேர் பேசுகிறாங்கன்னா நகரங்களில் செல்ஃபோன் மயம் அதிகம், பேசுவாங்க தான். கிராமங்கள் தான் தீர்மானிக்குது யார் முதலமைச்சராக வரணும், யார் தோக்கணுன்ற. அந்த கிராமங்களில் இருதுருவ அரசியல் தான் இருக்குது. திமுக, அண்ணா திமுக இந்த ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்குள்ளே தான் போட்டி.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு நிறையலருக்கு வணக்கம்.
இப்போ 2026 மீண்டும் திராவிட மாடல் 2.0 அப்படின்னு ஸ்டாலின் உறுதியாக சொல்கிறாரு. வழக்கமாக எப்போவுமே அரசு ஊழியர்கள் அப்படின்னாலே திமுகவுக்கு வாக்களிப்பாங்க, திமுக ஆதரவு நிலைப்பாடு இருப்பாங்கன்னு ஒரு இது இருக்கும். நலத்திட்டங்களை வந்து அதிமுக பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை இப்போ ஸ்டாலின் இந்த முறை ஆட்சி வந்ததுக்கு பிறகு மக்கள் நலத்திட்டங்கள் அதிகமாக பண்ணுறாங்க. மகளிர் உரிமை தொகை, அந்த இலவச பஸ்ஸு, நீங்கள் சொன்னது போல் ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு இமேஜ் இருக்குது. மற்றபடி இந்த போராட்டங்கள், சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் அந்த தேர்தலில் எதிரொலிக்குமா? உங்களுடைய பார்வை?
ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு சில விஷயம் செஞ்சு பேரை எடுத்து மேலே போக முயற்சி பண்ணுறார். உதாரணத்துக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது, பஸ்ஸில் ஃப்ரீ, அப்புறம் இல்லம் தேடி கல்வி, அப்புறம் மக்களை தேடி மருத்துவம், இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட நல்ல திட்டங்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். அரசாங்கத்தோட நல்ல திட்டம். மக்கள் இதனால் வந்து பலாயிரக்கணக்கான இல்லை சில கோடி மக்கள் வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. இது ஒரு சைடு. இந்த சைடு காவல்துறையால் கெட்ட பேர். அரசு ஊழியர்கள், அதில் செவிலியர் வருவாங்க, தூய்மை பணியாளர் வருவாங்க, அதுக்கப்புறம் ஆசிரியர் பெருமக்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு, அதாவது உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. கடந்த காலத்தில் போராட்டம் பண்ணதெல்லாம் அவங்களையும் பார்த்தோம். அப்போ அங்கங்கே போராட்டம் வந்து ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்குது. அது ஒரு பேசு பொருளாவது சர்ச்சையாகுது. சட்டம் ஒழுங்கு ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை. அப்புறம் மக்களுக்கு வந்து ஒரு 5 வருடம் ஆயிடுச்சுன்னா மக்களை விடுங்க, சொந்த தொண்டர்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை வரும். இந்த ஒரு ஒரு உண்மையை வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் எனக்கு வந்து அதில் சொல்கிறதுல தயக்கம் இல்லை. திமுக தொண்டர்களுக்கு திமுக தலைமை மீது ஒரு கோபம் இருக்குது. எல்லாரையும் சொல்ல மாட்டேன், நிறைய பேருக்கு கோபம் இருக்குது. அதேமாதிரி அதிமுக தொண்டர்களுக்கு அதிமுக தலைமை மீது கோபம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு கொஞ்சம் பேருக்கு அண்ணன் சீமானோட அந்த ஒரு சில நேரத்தில் இது பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், இது இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்குன்ற அந்த எண்ணோட்டம் இருக்குது, அதிருப்தியும் இருக்குது. ஆனால் இது வந்து எப்படின்னா தொண்டருக்கும் தலைவர்களுக்கும் உண்டான அந்த பந்தம், அது இவங்க கோபமாக இருக்கிறதுனால இவங்க வந்து மாற்றி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நான் சொல்ல போகல. கோவத்தை வேலை செய்யாமல் கூட காட்டுவாங்க. விஜய் அவர்கள் மீதும் உள்ளுக்குள்ளே நிறைய பேருக்கு விமர்சனம் இருக்குது, தொண்டர்களுக்கு கோபம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ அஜிதா கேஸ் பார்த்தோம். எந்த தொண்டர் பிரச்சனையோ இல்லை எந்த நிர்வாகி பிரச்சனையோ விஜய் வந்து சரி செய்யறது கிடையாது. இப்போ செங்கோட்டையனுக்கு கற்றாருக்கு சென்ற இடம்லாம் சிறப்புன்ற மாதிரி செங்கோட்டையனுக்கு சென்ற இடம்லாம் சுற்றிக்கிறாங்க. ஆனால் அவன் பண்ணது சரியில்லைனா, ஆனால் இவன் பண்ணது சரிப்பா, நான் கட்சியை வளர்க்கலான்னு வந்தேன், ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து முடியும் அப்புறமா வளர்த்துக்கலாம். இது நடக்குதா இல்லையா? அப்போது எல்லா கட்சியிலையும் உள்ளே வந்து இப்போ தான் அந்த அந்த நண்டு ஒரு நண்டு இன்னொன்று போட்டு போனால் பிச்சுன்னு போகுது. இது சீட்டு கொடுக்குற நேரத்தில் இந்த சண்டை வந்து இன்னும் பெருசாக போகும். இந்த சண்டையை சரி செய்கிற அந்த கெப்பாசிட்டி எந்த தலைமைக்கு இருக்குது, அது முக்கியம். அப்போது ஒரு சைடு சக்ஸஸாக சொல்லிட்டேன், ஒரு சைடு அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொல்லிட்டேன். இப்போ இந்த
இல்லை, நிதி ஆதாரங்கள் இப்போ அரசு ஊழியர்களுக்கு இப்போ மக்கள் நலத்திட்டங்கள் அதிகமாக பண்ணுறதுனால தான் நிதி ஆதாரங்கள் வருது.
கரெக்டு, நான் அதை மறுக்கலை, நான் அதை மறுக்கலை, இல்லை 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 கரெக்டு.
இப்போ அதிகமாக பெண்கள் ஆதரவு இந்த மக்கள் நலத்திட்டங்கள் மூலமாக ஸ்டாலின் நம்புறாரு, அதை நம்பி
நான் என்ன சொல்கிறேன்னா நான் அதை மறுக்கலை. மெட்ரோ ரயிலில் மத்திய அரசு ஓர வஞ்சனை செய்கிறது, திட்டத்துக்கு பணம் ஒதுக்கலை. அதே மாதிரி நிவாரண நிதி, புயல்களாகட்டும் வெள்ள பாதிப்பாகட்டும் மத்திய அரசு நமக்கு வந்து கிள்ளி தான் கொடுக்குது. அதையே நம்ம ஏற்றுக்கிறோம், அதில் நம்ம விமர்சனம் பண்ணுறோம். பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சனை செய்யுதுன்றதுல அதில் ஃபேக்சுவலாக அந்த பிரச்சனை இருக்குது. பணம் இங்கே ஒதுக்கீடு கம்மியாக தான் இருக்குது. இதை அவங்க செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துல அரசியல் பண்ணணும். எவ்வளோ நாளைக்கு பாஜகவே நம்ம சொல்ல போகிறோம்? ஸ்டார்டிங்கில் சொன்னோம், இன்றைக்கி 4.5 வருஷம் ஆண்டாச்சு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம நந்தனத்தில் ட்ரேட் சென்டருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய இடம் கிரவுண்டு ஒன்று இருக்குது. அதை வந்து ஒரு தனியார் ஹோட்டலுக்கு வந்து டெண்டர் கொடுக்குறாங்க. அதை கொடுக்க போகிறதா ஒரு அறிவிப்பு. யாருன்னா வந்து புதுசாக வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டிக்கலாம், இது வந்து சர்வதேச எக்ஸிபிஷனு, வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கெல்லாம் தேவைப்படுற அளவுக்கு ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல் கட்டணும். வந்து ஒரு 100 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு லீஸ் மாதிரி கட்டி நீங்களே கட்டி டிசைன் பில்ட் ஆப்ரேட் ட்ரான்ஸ்ஃபர், நீங்களே கட்டி நீங்களே சம்பாரித்து எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, Tamil Nadu tourism development corporation TTDC தூங்கினாகுது, செத்து போச்சா? அது அரசாங்கத்தோடது. அப்போது அதிகாரிகளுக்கு என்ன இருக்கணும்? அரசாங்க கஜானா, அரசாங்க வருவாயை ஈட்டுவதற்கு இது இந்த இடத்த பயன்படுத்தலாமா பண்ண முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலை தமிழக கவர்மெண்ட்டால் நடத்த முடியுமா முடியாதா? உங்களால் மகாபலிபுரத்தில், ஊட்டி, கொடைக்கானலில் லாட்ஜோ டூரிசம் ரெசார்ட்டு நடத்த முடியுது டிடிடிசியால். அப்போ ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏன் நிறுத்த முடியாது? அதிகாரிகளே ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அல்ல பாஸு கவர்மெண்ட்டுன்னா பிரச்சனை வரும், ஸ்டாண்டர்டு இருக்காது. ஃபஸ்ட்டு உங்களை தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். உங்களுக்கே அரசாங்கத்திலேருந்து நீங்களே நம்பாமல் அரசு ஊழியர்களை அரசாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்க்காதது, அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு ப்ரைவேட்டில் 5 ஸ்டார் ஹோட்டல் நடத்தினா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசாங்கத்தில் இருக்கிற அரசு ஆஸ்பத்திரி போய் படுத்துக்க மாட்டாப்புல, ஏன்னா தெரியும் லட்சணம். சரி, இது யார் தான் எப்போ தான் சரி செய்கிறது? இதே ஒரு ரோல் மாடல் அரசாங்கமாக எடுத்து பண்ணியிருந்தா இப்போ இன்றைக்கி இந்த போராட்டத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, காவல்துறை ஒன்றும் சரியில்லை, ரைட்டு, சிஸ்டம் மோசமாகி போச்சு, அட்லீஸ்ட் மற்ற துறை சரியாக இருக்கும்ல. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இந்த இன்னொன்று இந்த போதை கலாச்சாரம் நிறைய போயிட்டு எவன் எந்த போதையில் இருக்கான்னு தெரியாமல் ஒரு ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இப்போ காவல்துறையை பாதுகாக்கிற நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். பொதுமக்கள் கத்தி தூக்கின்னு ஓடுறான், பெல்ட்டை கட்டி நிற்கிறான். டேய் என்னடா இவன் பைத்தியம் ஆயிட்டானா, இது மாதிரி என்ன பண்ணுறது, இவனை போதை எப்போ இறங்குறது, நம்ம எப்போ போய் பேசுறது, அப்படி ஆகிப்போச்சு சூழ்நிலை. இது வந்து ஒரு நல்ல போக்கு இல்லை. அதே மாதிரி இதை பயன்படுத்தி இவரெல்லாம் லெட்டர் எழுதுறாரு. யார்? நயினார் நாகேந்திரன். அது வரலாம் அமைதியாக தான் இருந்தார். அண்ணாமலை எதிர்த்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு
உங்களால் முடியலைன்னா சொல்லுங்கள், ஒன்றிய அரசு சட்டத்தை பாதுகாப்பு.
அவங்க வந்து அப்படியே நிமித்திடுவாங்க செங்குத்தா. அதாவது போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஒண்டி தான் இருக்குன்னு நான் சொல்லலை, குஜராத்தில் பெப்பர் பேனில் இருக்குது, மகாராஷ்டிரத்தில் இருக்குது.
குஜராத்
நான் வந்து பிஜேபி இப்படி சொல்லுது, அதை வண்டி திமுக இப்படி சொல்லுது, இதை வண்டி அப்படி எடுத்துக்க முடியாது. மொத்த இந்தியாவும் குட்டி சோறாக போகுது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறோம். அப்போ அதற்கு என்ன அது என்னங்க, இந்த செல்ஃபோன் கலாச்சாரம் என்பது வந்ததுலேருந்து எப்பயுமே எல்லாம் ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறாங்களாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கிக்கிறாங்களாம், ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க கூட எல்லாமே. அதாவது என்னது, நல்ல வியாபாரம், காய்கறி விற்கிதோ விற்கலையோ இந்த கர்மம்லாம் விற்கிது. அதாவது கொஞ்சம் இது வந்து ரொம்ப தீவிரமாக இது பண்ணணும். அது
இந்த தேர்தலில் இந்த மக்கள் நல திட்டங்களும் சரி, பெண்களுடைய ஆதரவும் முதல்வருக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்களே, அந்த ஆதரவுகள் எப்படி இருக்கும்னு பார்க்குறேன்.
அதில் வந்து விஜயால் ஒரு தலைவலி காத்து கொண்டு இருக்கிறது. விஜய் வந்து ஓட்டை பிரிப்பார், ஓட்டு வாங்குவார், ஆனால் ஜெயிக்க மாட்டார். இப்போ விஜய் வந்து யாரோட ஓட்டு எடுக்க போகிறாரு ஒரு பிரச்சனை இருக்குது.
அரசாங்கம் 1000 ரூபாய் கொடுக்குது, பெண்களுக்கு தேடி தேடி பார்த்து கொடுத்தது. ஆனால் பெண் வாக்காளர்களை, இளம் வாக்காளர்கள் நிறைய பேர் விஜய் அண்ணா அழகாக இருக்காருன்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல. இது கொடுக்குற தைரியம் தான் நிறைய பேர் விஜய் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க ஜெயிச்சிருவார் அப்படின்றாங்க. அப்போ அங்கே பாட்டிமா எப்படி யோசிக்கும்? பாட்டிமா வந்து சூரியனுக்கும் ரெட்டலைக்குமே அமுக்கி அமுக்கி பழக்கப்பட்ட கை. ஒன்று எம்ஜிஆரை ஞாபகம் வச்சுக்குவாங்க, இல்லை கலைஞரை ஞாபகம் வச்சுக்குவாங்க, இல்லை அம்மா ஜெயலலிதாவை ஞாபகம் வச்சுக்குவாங்க. அதான் அப்படியே ஒரு ரொட்டேஷனில் வரும். இப்போ அவங்க எப்படி யோசிக்க போகிறாங்கன்றது முக்கியம். இதுதான் இது வந்து அரசாங்கம் வந்து அது உண்மையிலே அந்த இடம் ஒரு சிக்கல். விஜய் வந்து அதனால தான் விஜய் வந்து இப்போ அண்ணன், இப்போ நமக்கே எப்படி இருந்தால் அண்ணன் சீமான்னா தலையை போட்டு பிச்சுக்குவார். இந்த படத்துலலாம் விஜய் ஒரு படத்தில் தியானம் பண்ணிட்டு இருப்பார் தெரியுங்களா, ஒரு வில்லன் பேர் சொல்லிட்டு, அது என்ன படம் அது, அது மாதிரி அண்ணன் சீமான் தியானம் பண்ணிகிட்டு இருப்பார், உன்னை முடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் நடக்கும் பாருங்க. அதாவது பாஜக பின்னாடி திமுக போய் ஒளிய பார்க்குது, பாஜகவை முன்னிறுத்து அரசியல் செய்யணும். அண்ணா திமுக என்ன பண்ணுதுன்னா, திமுக ஐயோ இல்லை வந்து நாங்கள் வந்து மாற்று அப்படி இப்படின்னு திமுக பின்னாடி நின்று ஒளிஞ்சு அரசியல் பண்ண பார்க்குது. அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய அவங்க தயாராக இல்லை. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுதுன்னா, விஜய்க்கு முன்னாடி நின்று ஒரு அரசியல் பண்ணணும். விஜய் என்ன நினைக்கிறாரு, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க எல்லாருமே ஜோம்பிஸ் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, கட்சிக்குவாங்க. தேர்தல் நேரத்தில் யார் யார் கை கடிக்குதோ பிடிச்சி கடிச்சிருவாங்க, யார் யார் இது இதெல்லாம் நடக்கும். ஒரு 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 கார்ட்டூனிக் வியூவாக நான் சொல்கிறேன். அது மாதிரி ஃபயரிங், கிராஸ் ஃபயரிங்கு, முதுகுல குத்துறது எல்லாம் இப்போ பொங்கல் வரலாம் தான். தை இனிய இப்போ பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் பொங்கலுக்கு மேலே இருக்குது பாருங்க கச்சேரி. அதாவது இப்போதைக்கு தாவேக்கால எல்லாம் போய் சேர்றாங்க. தாவேக்கால சீட்டு இல்லை, தாவேக்கால அது உறுதி இல்லைன்னும் போது நிறைய பேர் திருப்பி ஐயோ பஸ்ஸை விட்டோமோ. தாவேக்கால வந்து அவங்க வந்து ஒரு கோவத்தை காட்டுறதுக்காக இது பண்ணாங்க. செங்கோட்டையன் அவர்களுக்கெல்லாம் இறங்கு முகம் தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் வந்து சும்மாலாம் எதுக்கும் எதுக்கு இது இவர் எதுக்கு இப்போ செங்கோட்டையனை பற்றி சொல்கிறேன், நம்பி போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திராவிட கட்சிகளோட கணக்குன்றது வேறு. ஒரு கணிதத்தில் ஒரு விஷயம் இருக்குது. 20% வாக்கிலிருந்து இப்படி இப்படி ஜம்ப் பண்ணி இப்படி போகிறதுன்றது சுலபம், கீழேருந்து ஜம்ப் பண்ணி போகிறதுன்றது கடினம். அப்போ அந்த புல் இருக்குது, அந்த வேட்பாளரோட வசீகரம் இருக்குது. சரி, அப்படி ஒருவேளை உண்மையில் விஜய் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்னா இந்த நேரம் டிஎம்டிகே போய் கூட்டணி சேர்ந்துருக்க மாட்டாங்களா? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியிலே மருத்துவர் ராமதாஸ் எவ்வளோ பேருக்காக நான் அரசியல் பண்ணிட்டேன், என் தம்பி விஜய் பெக்காத மகன் அன்புமணி ராமதாஸை விட அருமையாக பேசுகிறார். இல்லை அருமையாக எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அன்புமணி ராமதாஸ் எனி டே பெட்டரு. அதாவது மருத்துவர் அப்பாவோட பிரச்சனை அது அவர் பண்ணுற மிக தனக்குத்தானே பண்ணிக்கிற ஒரு துரோகம். அன்புமணிக்கு இப்போ புரியாது, அப்பான்ற ஒருத்தர் இருக்கிற வரையிலும் அதோட அருமை தெரியாது. அவர் இல்லை அப்படின்னா தான் அது வலி வேதனை இழந்தவங்களுக்கு தெரியும், நான் உட்பட. அது தெரியாமல் அந்த விபரீதத்தில் அன்புமணி ராமதாஸ் நெருப்போடு விளையாடிட்டு இருக்கிறார். சமுதாயத்தில் அதுவும் இந்த மாதிரி ஒரு அப்பாவை படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி எம்பி ஆக்கி அமைச்சர் ஆக்கணும். வேறு யாருன்னா கட்சிக்கார ஆக்கியிருந்தா எப்பா குலசாமின்னு தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் அன்புமணிக்கு யார் புத்தி சொன்னாங்களோ என்னமோ தெரியல, பேரை ரொம்ப கெடுத்துக்கிட்டாரு. அது அவருக்கும் நல்லதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லதில்லை. அந்த மாம்பழம் இப்படி முழுசாக இருந்தால் தான் எதுவுமே பண்ண முடியும். வெட்டி சாப்பிட்றதோ ஜூஸு போடுறதோ ஊறுகாய் போடுறதோ அதை பிச்சு பிசிங்கி எடுத்தால் என்ன கையில் கிடைக்கும்? கடைசியாக கொட்டை தான் இருக்கும். அதை வச்சு செடி தான் வச்சு திருப்பி மறுபடியும் மரம் வளர்த்து விடிஞ்சிரும். புதுசு புதுசாக கட்சியெல்லாம் வேறு தொடங்கியிருக்காங்க. அந்த புரிதல்லாம் இருக்கக்கூடாது. சரி, சண்டை தேர்தலில் ஒத்துமையாகிட்டு கூட அதுக்கப்புறம் பிரிச்சுக்கலாம்ல, என்ன ஆகிட போகுது? இறங்கி தான் போங்க, வயசு இருக்குல்ல. என்ன ஒரு 2 பேர், இந்த முகுந்தன் அவர் ஒருத்தருக்கு ஒரு இளைஞரணி போஸ்ட்டு கட்சியில் எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா? இப்போ ஈகோ பார்த்துக்கலாம். இதில் உண்மையிலே இப்போ அதிமுக தொண்டர்களுக்கு எப்படி ஒன்றா சேர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதே நிலைமைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு போயிட்டாங்க. இதுவாச்சும் புரிஞ்சிக்க முடியும். இது சக்சஷன் வார், யார் பலசாலின்னு நடக்கிறது சண்டை. அங்கே அமைதியாக இருந்தாவே கைக்கு தான் வரப்போகுது. அன்புமணியை மீறி வந்துட்டு அவர் வந்து சுகந்தி அவர்களை வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டார். கொடுத்ததே இல்லையே. அவங்க அக்காவே சொல்கிறாங்கல்ல, நான் என்னைக்கு நான் ஒரு நாள் வந்து நான் பேசியிருப்பேனா, கேமரா முன்னாடி வந்திருப்பேனா, இல்லை மேடைக்கு வந்திருப்பேனா, என்ன வர வச்சிட்டிங்களே தம்பி நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கணும் எப்படி போகுதுன்றது. பொங்கல் தாண்டோன்னு இருக்குது பாரு, உங்களுக்கு ஒரே வைப்பு தான். பொங்கல் தாண்டோன்னே பிளாஸ்ட்டு பிளாஸ்ட் எல்லா பார்ட்டிலையும் பிளாஸ்ட் ஆகும்.
பாஜக இந்த தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெறணும்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. அடுத்தடுத்து முக்கிய தலைவர்கள்லாம் வராங்க. கடந்த முறை அமித்ஷா வந்தார், எடப்பாடி சந்திச்சார். கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி வலிமை அடையணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் வலிமை அடையலை. எடப்பாடி யாரையுமே சேர்த்துக்க மாட்டாரு. இப்போ அமித்ஷா அவர்கள் வராரு. இந்த முறை எடப்பாடி அவர்களை சந்திக்க திட்டம் இல்லை அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. எடப்பாடியுமே சந்திக்கலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டணியை வலிமைப்படுத்துறதுல அமித்ஷா ரொம்ப முனைப்பாக இருக்கிறாரு, பிரிஞ்சு போனவங்களை சேர்க்கல முனைப்பாக இருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி தொடர்ச்சியாக முட்டுக்கட்டையாக இருக்கிறாருன்னு ஒரு கருத்து இருக்குது. இந்த எடப்பாடி அமித்ஷா, அந்த அதிமுக பாஜக
இந்த கருத்து என்பது உண்மைதான். அவர் வந்து சீக்கிரமாக ஓபிஎஸ்சியோ டிடிவியோ சேர்த்துக்கணும். அதாவது அவங்க எதிர்க்கிறாங்கல்ல, நீ தோற்று போயிடுவ, நீ வந்து மண்ணாக போயிடுவ, திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லும்போது உன் தலைமையை நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கோவம் இருக்கும்ல, ஓ அப்படி யார் ரைட்டு, சரி நான் தான் ஆல்ரெடி உன்னை தோக்கடிச்சு இது வெளில அமிச்சிட்டேனப்பா, அப்புறம் திருப்பி அந்த பழைய பகை அப்படியே இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உண்டான தேர்தல். ஓபிஎஸ் முதலமைச்சர் அப்படின்னு யாரும் பேசலை, டிடிவி தினகரன் முதலமைச்சர் வேட்பாளர்னு யாரும் பேசலை. அவங்களா சொல்கிறாங்க நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் அப்போ என்ன அர்த்தம்னா நீங்களே அந்த வேட்பாளர்னு அவங்களுக்கே தெரியும். இதில் இபிஎஸ் அவர்கள் கொஞ்சம் இறங்கி போனால் அவருக்கு நல்லது ஒன்று. ரெண்டாவது பிஜேபியை பொறுத்தவரையிலும் ஆல்ரெடி என்ன பேசு பொருள் இருக்குது, பிஜேபி கிட்டே போய் சரண்டர் ஆகிட்டாங்க, பிஜேபி தான் எல்லாம் பார்க்குது கொள்ளுதுன்னு. இந்த பிளாஸ்ட்டுன்னு விஜய் பற்றி பேசுகிறோம். பிஜேபி வரும்போது ஆட்டோ பாம்போடு வரும் கையில், பெரிய பெரிய time bomb, atom bomb, ED bomb, CBI bomb, income tax bomb, அது மாதிரி எல்லா ஏஜென்சியோடு தான் வருவாங்க. அவங்களும் 4-5 இடத்துல வைப்பாங்க. சொல் பேச்சு கேட்கலன்னா இந்த படத்துலலாம் வில்லன் பண்ணுவாப்புல இல்லைங்களா, ஹீரோவை கட்டி வச்சு சொல்கிறியா இல்லையா, இல்லை டைம் பாம்பு அமுக்கிட்டான்னு, அது மாதிரி வேலைலாம் நடக்கும் இனிமேல்ட்டு. அதுதான் சொல்கிறேன், பொங்கல் தாண்டி பிஜேபியை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு வியூகம் வச்சுருப்பாங்க, அதை சொல்லி பார்ப்பாங்க, கேட்டால் சேர்ந்து பயணம் பண்ணுவாங்க. இல்லைன்னா தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய சிக்கல்கள் வரும். அந்த சொல் பேச்சு கேட்காது. ஏன்னா அவங்க அதிகாரத்தில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கள பொறுத்தவரையிலும் அதிகாரத்தில் இருக்க காரணத்தால் அவர்கள் ஒரு புனிதர் கட்சி. போகிறவங்களாம் உஜாலா வாங்கிட்டு போயிட்டு குத்திங்கன்னா அவங்க உஜாலாவில் அவங்கள போட்டு துவச்சி இன்று முதல் நீ புனித பாஜக என்று அழைக்கப்படுவார்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதனால் அவங்களுக்கு பதவி பிரச்சனை கிடையாது. இப்போ தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட்டு பிஜேபி திருப்பி தோக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோத்து தோற்று பழகி போச்சு. ஆனால் தோக்கிறதுக்கு மற்றவங்க தயாராக இருக்கிறாங்களான்றது தான் பார்க்கணும். அதிமுக இது வந்து ஒரு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை தான்.
இல்லை, டிடிவி ஓபிஎஸ் இருக்கட்டும், இப்போ தேமுதிகவாகட்டும் பாமகவாகட்டும் அன்புமணி ஆகட்டும், வெளிப்படையாக அதிமுகவுக்கு என்டிஏ கூட்டணிக்கு தான் ஆதரவுன்னு இது வரைக்கும் சொல்லலை இல்லையா? அந்த எது தடுக்குதுன்னு பார்க்க,
இல்லை சொல்ல மாட்டேன், கரெக்டு. ரொம்ப முக்கியமான சுயநலம் தான் தடுக்குது. மக்கள் நல்லா இருந்தால் தடுக்காது. மக்கள் நல்லா இருந்ததுன்னா அவங்க
எடப்பாடி மீது நம்பிக்கை இல்லைன்னு பார்க்கலாம்ல. அதை மக்கள் நலனை விட இப்போ
நான் என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடி மீது நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அரசியலில் ரொம்ப முக்கியம் மக்கள் தான் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு எடப்பாடியை பிடிக்குது பிடிக்கல, அவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வருது, விஜய் அண்ணா மீது காதல் வருது, மோகம் வருது, அதெல்லாம் செட் ஆகாது. ராகுல் காந்தி அழகாக இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் கருத்தாக பேசுகிறாரு, இல்லை அவரும் அழகாகிறாரு, அதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது. மக்கள் பிரச்சனையை யார் பேசுகிறா, மக்களுக்காக யார் அரசியல் பண்ணுறான்றது தான் ரொம்ப முக்கியம். அது சினிமாவிலேருந்து வந்தாலும் சரி, சாதாரணமாக கீழே இருந்து வந்தாலும் சரி, மக்களோட எண்ணோட்டங்களும் மக்களோட பிரச்சனைகளை நீங்கள் பிரதிபலிக்கிறீங்களான்றதான் ஃபஸ்ட்டு. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே அதுக்கப்புறம் அவங்க நம்பிக்கையை பெறலாம். ஸோ மக்கள் நம்பிக்கையை வச்சு தான் தேர்தல் தவிர்த்து இவர் மேலே எனக்கு நம்பிக்கை, அப்போது நீங்கள் வந்து அவரை நம்பி தான் தேர்தல் போகிறீங்க.
எடப்பாடி தலைமை மீது நம்பிக்கை இருந்தால் எந்நேரமும் வந்து சேர்ந்துருப்பாங்கல்ல, தேமுதிகவாகட்டும் பாமகவாகட்டும்.
இல்லை இல்லை இல்லை, வேறு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, எடப்பாடி பழனிசாமி மேலே நம்பிக்கை இல்லை, ஏன் திமுகவில் போயிட்டு எங்களுக்கு ஒரு 5 சீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அறிவாலயத்தில் போய் பேசிக்கலாம்ல. சரி, எடப்பாடி தலைமை மீது நம்பிக்கை இல்லை, மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, விஜய் சாரை நம்பலாம்ல. அங்கே போய் இப்போ டிஎம்டிகேக்கு தவெக கூட போகிறதுல என்ன தயக்கம், என்ன பிரச்சனை? கொள்கை முரணா? இல்லை விஜய் அண்ணாவை உங்கள் தொண்டர்களுக்கு பிடிக்காதா? இல்லை வைரத்தை தொலைச்சிட்டோம் தங்கத்தை இழக்க மாட்டோம், இல்லை தங்கத்தை தொலைச்சிட்டோம் வைடூரியத்தை தொலைக்க மாட்டோம், இதெல்லாம் கவிதையெல்லாம் போடலையா? கரெக்டாக ஒத்து வருமே. சாலி கிராமத்துலேருந்து ஆரம்பித்தா உங்களுக்கு நடிகர் சங்கத்துலேருந்து எல்லாமே ரேலி ஆகுமே, ஏன் போக மாட்டேன்றீங்க? நம்பிக்கை இல்லாமல் தலைமை மீது நம்பி அதெல்லாம் இல்லை, அப்படியே வெயிட் பண்ணுறது. எதனா ஃபஸ்ட்டு ஒருத்தர் கமிட் ஆகட்டும், அப்புறம் அவங்கள பார்த்தோன்னா அவருக்கு 5, அப்போ எனக்கு 8, அவருக்கு 8 எனக்கு 10. ஏங்க நேற்று வரலும் தூங்கின இந்த காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி என்னன்னா சட்டை கொடுக்குது. திமுகவை எதிர்த்து. திமுக கண்டு இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியோட நிலைமை என்ன?
உட்கட்சி பிரச்சனையால் ரொம்ப
என்ன உட்கட்சி பிரச்சனை? உங்களுக்கு கட்சின்றது ஒன்று இருக்கிறதுக்கு காரணமே திமுக தான். திமுக கண்டி அன்றைக்கே உங்களை வந்து கை கழுவி விட்டுருந்ததுன்னா இன்னத்துக்கு திமுகலையாச்சும் 4 ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த சீட்டு போயிருக்கோம். நீங்கள் போய் உட்கார சீட்லலாம் திமுக காரங்க இப்படி தானே இருக்கிறாங்க.
வர வேண்டியது தேர்தல் நேரத்தில் சும்மா இப்படி கம்பு சுற்றிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு திமுக கூட்டணி ஜெயிச்சுட்டு அதோட போயிடுறது. மக்கள் பிரச்சனை எங்கே பேசினாங்க காங்கிரஸ்? அந்த கட்சி இன்னைக்கு பிஜேபியை விட மோசமாக போயிருக்கு. இது வந்து ஏதோ சொல்லலை, பூத் லெவல் ஏஜென்ட் போடுவாங்க இல்லைங்களா தமிழ்நாடு பூரா. பாஜக 61,000 பேர் போட்டிருக்கு BLA 1. Congress கட்சி 30,000 தாண்டில் ரெக்கார்ட்ஸில் இருக்குது. அர்ச்சனா பட்நாயக் தலைமை CEO chief electoral officer கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது. அந்த லெவலில் தான் இருக்குது காங்கிரஸ் கட்சி. பேர் இயக்கம் ஆளே கிடையாது, எல்லாம் தலைவர் வாய்க்கு வந்தது கருத்து. மாணிக்கம் தாக்கூர் அவர் ஒரு கருத்து சொல்வார். ஏன் பாராளுமன்ற தேர்தல் சீட்டு நிற்கும் போது இந்த பேச்சை பேச வேண்டியதானே? ட்வீட்டு போடுறது. கடன் இருக்குன்னா ஆமாம் கடன் இருக்குது வாங்கினாங்க, அது அதிமுக பேசிட்டோம். கூட்டணியிலேருந்து பேசுகிறீங்க. கம்யூனிஸ்ட்காரங்க பேசுகிறாங்கன்னா அவங்க என்றைக்குமே பேசுனாங்க. நேற்று வரலாம் அமைதியாக இருந்தால் பிரவீன் சக்கரவர்த்தி வச்சு பேசுகிறீங்க. இது வந்துங்க அவங்க வந்து திமுக வந்து இப்போ இந்த விஜய் அவர்கள் அரசியல்னால கொஞ்சம் யோசிக்கிறாங்க, கொஞ்சம் பயப்படுறாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கும் விஜயின்னு ஒருத்தர் கட்சி தொடங்கலை வரலன்னா பிரச்சனையே கிடையாது. மாறி மாறி 5 வருஷம் நீ 5 வருஷம் நானுன்ற மாதிரி மாறி மாறி போயிட்டு இருந்தது.
இந்த முறை சாத்தியமா? 210 தொகுதிகளில் வெற்றி பெறும்னு எடப்பாடி சொல்கிறாரு. இன்னும் ஓபிஎஸ் வரலை, டிடிவி சேர்க்கலை, சேர்க்க மாட்டேங்கிறாரு, தேமுதிக வரலை, பாமக வரலை, இதனாலேயே அமித்ஷா கோபமாக இருக்கிறார் எடப்பாடி மேலே அப்படின்லாம் தகவல் வருது.
அது அவங்க தொண்டர்களை சந்தோஷப்படுறதுக்கு சொல்கிறதுங்க. அல்ல அமித்ஷா கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? வெளிப்படையான அவங்க வந்து இவரு கூட தான் எதிர்பார்த்தாரு. கூட்டணி வச்சா ரைடெல்லாம் விடுவாங்க, அமைச்சரெல்லாம் தூக்கி உள்ளே வைப்பார். எதுவுமே பண்ணாமல் நீங்கள் வந்து ஹாப்பியாக தானே இருக்கீங்க. நிர்மலா சீதாராமன் கே நேரு ஒரு மகன் வந்து பார்க்குற சந்தோஷமாக தானே இருக்கீங்க. என்ன பெருசாகி போச்சு? ராஜ்நாத் சிங் வந்து இதை தான் கொடுத்தாரு. இப்போ சரி நான் சொல்கிறேன், மோடி வரப்போகிறாரு, வராரு. யாருன்னா கருப்பு பலூன் கூட சொல்லுங்கள். இப்போ யாரும் விட மாட்டாங்க. சும்மா நம்மக்கிட்ட பாசிச பாஜகவை ஒழிப்பேன் திராவிடம் அப்படி அது, அப்புறம் அங்கே தமிழ் தேசியம். மோடிக்கு கருப்பு பலூன் யாரும் விட மாட்டாங்க. அதிகபட்சமாக நான் இப்போ பேசுகிறேன் பாருங்கள், கருப்பு பலூன் இதுதான். இதே 3 வருஷம் ஏன் காங்கிரஸ் கட்சி பேரியக்கம் எங்கே உங்கள் பிஜேபி எதிர்ப்புக்கு எதுனா ஒரு விஷயத்தில் கிடையாது. செல்வ பெருந்தகை அண்ணாமலைக்கு நிகராக டைட்டாக அரசியல் பண்ணியிருக்காரு சொல்லுங்கள். அண்ணாமலையில் இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரு. ஏங்க யூடியூப்பில் பேசுகிறவங்கலாம் அண்ணாமலை இதை பண்ணியிருக்கா அதை பண்ணிருக்கலாம் பேச, செல்வ பெருந்தகை எங்கன்னா எதனா பேசினாரா? ஏன் அப்போ அண்ணாமலையோட நான் ஃப்ரெண்டாகிறீங்களா? ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஆடினுறீங்களா? நயினார் நாகேந்திரன் இடம் வாங்கினா பிரச்சனை ஆகுது, அண்ணாமலை எது பண்ணாலும் பிரச்சனை ஆகுறது இல்லை. நான் அதை தான் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கேல்குலேஷனில் போடுது. சும்மா நம்ம போய் எதனா கேட்டால் கொள்கை கிலோ கணக்கில் எடுத்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க, எடுத்துன்னு போங்க, இப்போ இதை வச்சு நம்ம படிச்சுக்கோங்க, அப்புறம் அடுத்து தேர்தல் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், மக்கள் எண்ணோட்டத்துக்கு ஏற்ற அரசியல் என்பது இல்லை. இங்கே வந்து இன்றைக்கி தேதியில் பிஜேபி கூட விட்டுருங்க, பிரதமர் மோடி அவர்களை தீர்க்கமாக எதிர்க்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கி தமிழகத்தில் இல்லை. சரி, அப்போ திமுக எதிர்க்கிறாங்க? ஆமாம், எதிர்க்கிறார்கள். சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறார்கள்.
எதிர்ப்புனா லாலு பிரசாத் யாதவ் இன்னும் நல்லா தான் இருக்கிறாரு, போய் கேட்டுனுவாங்க. பாட்னாவில் இறங்கவே விட மாட்டான் உன்னை, ஊருக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படின்னு பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணாங்க. பிரச்சாரத்துக்கு பீகாரில் வரக்கூடாது. இன்றைக்கி அந்த கட்சி நிலைமை காங்கிரஸ் பேர் இயக்கத்தால் ரொம்ப போன தேர்தலுக்கு முன் தேர்தல் தேஜஸ்வி ஜெயிக்க வேண்டியது. இதே மாதிரி இப்போ காங்கிரஸ்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள் கொச்சல், திமுக இங்கே தமிழ்நாட்டை இதே ராவடி ஆர்ஜேடிக்கு கொடுத்து அதிகமாக சீட்டை வாங்கி சீட்டெல்லாம் தோற்று, இல்லைன்னா அன்றைக்கே சிஎம் ஆயிருப்பாப்புல. 1% ஓட்டு கூட கம்மியில் போச்சு அந்த தேர்தல். இந்த வாட்டி பிஜேபி எல்லாத்தையும் பண்ணி 10,000 ரூபா பணத்தை கொடுத்து அத்தை பண்ணி இத்தை பண்ணி எஸ்ஐஆரை நம்பி கிம்பி நல்லா பொசிஷன் எடுத்து உட்காந்து ஆர்ஜேடியை ஒரு கட்சி பிஜேபி சிம்ம சொப்பனமாக எதிர்த்துட்டு இருந்தது வட இந்தியாவில். அந்த ஆர்ஜேடியை நாசம் பண்ணதை தவிர்த்து வேறு எந்த இதுவும் பண்ணலை. அதே மாதிரி சிவசேனா உங்களை நம்பி வந்தாங்க. என்றைக்குன்னா ஒரு வாட்டி ஒரு ஒரு தைரியமாக நிற்போம் கூட கீழே ஒன்றும் கிடையாது. இப்போ கூட இப்போ இன்றைக்கி செய்தித்தாளில் வருது, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, வேணுகோபால் ஒரு மாதிரி சிந்திக்கிறாங்களாம். அப்புறமா சிதம்பரம் அவர்கள், அப்புறமா கார்கே அவர்கள் இன்னொரு தலைவர் வேறு மாதிரி சிந்திக்கிறாங்களாம். உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் எவ்வளோ பூத்தில் ஆளுகுது, நீங்கள் என்ன வேறு வேறு மாதிரி சிந்திச்சுன்னுக்கிறீங்க?
யார் கூட கூட்டணி வைக்கலான்னு ஆலோசனை.
என்ன கூட்டணி யார் கூட வைக்க இவ்வளோ? அப்போ இந்த எண்ணோட்டம் உங்களுக்கு விஜய் வரப்போகிறாருன்னு உங்களுக்கு 2024 தெரியும்ல. அன்னைக்கு யாருன்னா ஒருத்தர் காங்கிரஸ்காரரு போய் திமுக இந்த மாதிரி பேசியிருக்கலாம்ல, நன்றி வணக்கம் போயிட்டு வா, 40 சீட்டில் நாங்களே நின்றுக்கிறோன்னு.
இப்போ ஆட்சியில் பங்கு கிடைக்கிறதுல விஜய் வந்துட்டாருன்னா
எங்கே விஜய் வருவார்? ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம்தான், வாங்கிக்கோங்க, போங்க, அங்கே போங்க. இதெல்லாம் வந்து சீட்டு பேர்த்த நான் தான் சொல்கிறேன், பேர வியாபாரம் நடந்துன்னு இருக்குது தமிழ்நாட்டில். எல்லாரும் விஜய் கடை திறந்துக்கிறாப்புல, அங்கே வந்து போர்டு போட்டுக்குது, ஃபாஸ்ட் ஃபுட் ஹே, இது chicken rice, mutton rice, pulao, Manchurian, fish finger எல்லாம் போட்டுக்குது. ஆனால் இன்னும் ஹோட்டலில் சாப்பாடே ரெடி ஆகலை. கடை திறந்து வச்சுன்னா இந்த ஹோட்டல் நான் அங்கே போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னாரு. இல்லைப்பா நீ போய் சாப்பிட்டு வாப்பான்னு ஒரு வாட்டி அமுச்சு விட்டா அங்கே போனால் தான் தெரியும் லட்சணம் என்னன்னு. ஏங்க அவர் சொந்த பிரச்சனையை இப்போ ஜேசிடி பிரபாகர் சார் போய் பார்த்தாரு. நான் மதிக்கக்கூடிய தலைவர்களில் ஒருத்தர் எம்ஜிஆர், அது டீசெண்டானவருங்க ரொம்ப. அதாவது இந்த ஃபிடே செஸ் டோர்னமெண்ட்லாம் அவர் பீரியடில் தான் நடந்தது. வேறு யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அந்த மாதிரி வந்திருக்கும். அமைதியாக போகிறார் சார். ஒரு 10 பேரை கூட கூட்டின்னு போய் சேர்க்க மாட்டீங்க, அது ஒரு குரூப் ஃபோட்டோ போட மாட்டீங்க. யார் போய் சேர்ந்தாலும் ஒருத்தர்.
விஜயை தனியாக தானே சந்திக்கணும். செங்கோட்டையன்
எதுக்கு தனியாக சந்திக்கணும் விஜயை? எதுக்கு தனியாக சந்திக்கணும் ஃபஸ்ட்டு அது சொல்லுங்கள். ஏன் அது என்ன தனியாக சந்திக்கிறது, தனிமையில் சந்திக்கிறது, தனியாக போகிறது, தனியாக வருது, இருட்டில் ஆக்டிவாக இருக்குது, என்னது இது? அரசியல்வாதினா காலைல அரசியல்வாதி வீடு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு போனோடனே நல்ல அரசியல்வாதி நான் சொல்கிறது ஓகே. உடனே நீங்கள் இந்த கிரனைட் எல்லாம் போட்டு ஒட்டி சிபிஐ ரெய்டு அப்போ ஒண்டி நம்ம பார்க்குற அந்த அரசியல்வாதி வீடு நான் சொல்ல. நான் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் வீடு, காமராஜர் வீடு, அதே மாதிரி அண்ணா இவர் நம்ம கலைஞர் அவர்களோட அந்த கோபாலபுரம் வீடு, இதை பற்றி நான் பேசுகிறேன். நான் போயஸ் கார்டன் கூட போகல, கதவு திறந்துருக்கும்.
யார் வேணால் போகலாம் உள்ள, யார் வேணால் வரலாம். அது மெயின் கேட்டு. மெயின் கேட்டை தாண்டி போனோம்னா அங்கே ஒரு பிஎஸ்ஓ செக்யூரிட்டியோ உட்காந்துருப்போம். யார் என்ன ஏது ஃபஸ்ட்டு கேட்டுக்குவாங்க. செல்லு கில்லு இல்லைன்னா செல் நம்பர், அட்ரஸ்ஸு. அதுக்கப்புறமா ராமாபுரத்தில் சாப்பிட போகிறவங்க சாப்பிட போகலாம். அதேமாரி பார்க்கணுன்றவங்க அங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கி ஏதோ ஒன்று இருக்கும். இப்போ தாவேக்கால நீங்கள் போய் இப்போ விஜய் அண்ணாவை பார்க்கணும், எப்படி பண்ணுவீங்க? இல்லை, கேட்டை பார்த்துட்டு திருப்பி வந்துடணும். நம்ம இங்கே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது அதான் போய் பார்த்துட்டு வந்துடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது என்ன சொல்கிறது? அதனால் இவங்களாம் நம்பி நம்பி போகிறாங்க. மஞ்சள் சால்வை வேறு அவருக்கு எல்லாரும் போடுறது. அதனால் நல்லா வரும் கட்சி. விளையும் பயிர் முளையில் தெரியும்னுவாங்க. என்னால் பார்க்க முடியும், என்னால் யூகிக்க முடியுது. சரி, நான் வந்து அந்த கட்சி இதாகிடும் அப்படி நான் சொல்ல வரலைங்க. ஒரு ஒரு இவ்வளோண்டு ராக்கெட் இருக்குது, ஒரு மாணவன் செஞ்சுட்டான் அந்த ராக்கெட்டை. அந்த ராக்கெட்டை நான் ஸ்ரீஹரிகோட்டை எடுத்துன்னு போயிட்டு நானும் ராக்கெட் வச்சுக்கிறேன் விடவா அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்கிற சயின்டிஸ்ட்டு டென்ஷன் ஆவாரா ஆக மாட்டாரா? தம்பி எங்கள் வாழ்க்கை வேற ஓடி போயிருக்கு, இந்த மாதிரி இருக்குது இவரோட அந்த நம்பிக்கை. இது நான் என்ன கேட்குறேன்னா, ஒரே ஒரு சிபிஐ வழக்கு ஒரு 3 நாள் 4 நாள் விசாரணைன்னும் போது கப்சுப்புன்னு ஆகுறீங்க, அமைதி காக்குறீங்க. இப்போ அதை தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான். அவங்கள நம்பி போகிறது போட்டோம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த பெரிய கட்சி திமுகவுக்கு பெரிய சவால், அண்ணா திமுக வந்து 3வது இடம் போய்விடும், இதெல்லாம் வந்து அது வந்து ஒரு யதார்த்தத்துக்கு இல்லாத ஒரு நிலையான ஒரு பேச்சு. சென்னையில் கொஞ்சம் பேர் பேசுகிறாங்கன்னா நகரங்களில் செல்ஃபோன் மயம் அதிகம், பேசுவாங்க தான். கிராமங்கள் தான் தீர்மானிக்குது யார் முதலமைச்சராக வரணும், யார் தோக்கணுன்ற. அந்த கிராமங்களில் இருதுருவ அரசியல் தான் இருக்குது. திமுக அண்ணா திமுக இந்த ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்குள்ளே தான் போட்டி. அங்கே வந்து 3வது கட்சி 4வது கட்சிக்கெலாம் வாக்குகள் யார் வேணால் வாங்கி பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வர்றது யார், ரெண்டாவது வர்றது யார், ரெண்டாவது வர்றது கூட கணக்கு இல்லை. சட்டமன்ற உறுப்பினராக யார் ஜெயிப்பா, அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஏடிஎம்கே டிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே அவ்வளோதான். அதிலெல்லாம் இந்த தேர்தலில் மாறுற மாதிரி எனக்கு தெரியல.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.